ஹாய் வணக்கம். நம்ம இப்போ வந்து பாப்பாக்கா கூட இதுதான் ஒரு மகாபலிபுரம் மகாபலிபுரம் பீச்சுக்கு வந்திருக்கோம். இந்த மண்ணில் நடந்து காலெல்லாம் வலிக்குது. பாப்பாக்கா என்ன மோட்டிவேட் பண்ணி கூட்டின்னு போயிட்டு இருக்காங்க. ஸோ
வாழ்க்கையில கூட அப்படிதான், நடக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆ ஆமாம்
ஆனால் நம்ம போயிட்டு ரீச் ஆக வேண்டிய இடத்துல நம்ம போயிட்டு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
ஆ ஆமாம், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, அதான் மேட்டர்.
சூப்பர்.
ஆ
நம்ம தம்பி ஒரே ஒருவரோட பேர் வந்து Benson, Samuel Benson Solomon.
Solomon Solomon Benson.
Sam தம்பி பேரே தெரியல அக்காக்கு.
அக்கா தம்பி பேர் தெரியல, அக்கா ஸ்டைலாக வச்சுக்கிறாங்க.
நம்ம தங்கச்சி அவங்க
ஹாய், ஐயோ வேணாம், இதுல போட்டுருங்க.
அக்கா போடுவாங்க, இதெல்லாம் போடுவாங்க.
பயப்படுறாங்க, சரி போட மாட்டோம். ஓகே, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க பாப்பு சேனல்ல?
பாப்பு சேனல் வந்து நான் ஒரு ரெண்டு வீடியோ தான் பார்த்தேன்.
என்ன தப்பா சொல்ல போறாங்க?
நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்க தங்கச்சி தம்பியை தாண்டி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் பாப்பு ஃபேமிலியில அவங்களும் ஒரு
ஆ ஆமாம், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாப்பாக்கா சேனலை பாருங்க, சந்தோஷப்படுங்க.
அங்கத்தினர்.
ஒன் மில்லியன் வரணும்,
ஆமாம், சரி பாப்பாக்கா சேனலில்
பாப்பா சேனல்ல தான் பாப்பு அக்கா.
ஒன் மில்லியன் வரணும்.
அக்கா பண்ணுற உதவிகள் எல்லாத்தையும் வந்து பார்த்து நீங்களும் அதை வந்து மற்றவங்களுக்கு பண்ணுங்க.
சூப்பர்.
ஸோ
ஒரு வார்த்தை, இது ரொம்ப நல்ல விஷயம்.
ஆ
அது சொன்னதுல ரொம்ப சந்தோஷம்.
அது ஒரு அழகான பெண்கள்லாம் வராங்க, வேற என்ன பண்ணுறது.
ஐயோ, okay, bye Benson, bye. Okay.